சே இவனுங்ககிட்ட நம்ம வேலை பார்க்கறதே பெரிய கஷ்டம். போறாயா போறாயா டேய். ஏங்க இவனுங்க பேச்சு எடுக்கிறதே கொஞ்சம் ரிஸ்க் தான் போலங்க. கண்ணா மேலே போறான், மேலே எதுக்கு போறான்? ஐ ரூமு போறான்டா, ரூம்ல என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, தூங்க போறான்னு நினைக்கிறேன். தூங்குறாயா தூங்குறாயா. இந்த கன்னை பார்த்தோன்னே நான் டுகுமண்டையில சுடணும் போல தோணுது. ஆனால் நம்ம சேலஞ்சே அதுதான், நான் no weapon challenge, weapon use பண்ணக்கூடாது. அதாவது வந்து வெப்பன் சேலஞ்சுனா என்ன, அவங்கள தானே சுடக்கூடாது. ஆனால் நம்ம இதை வச்சு காக்காவை சுடுறது, அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த ஜன்னல்லாம் சுடலாம்ல. எனக்கு வேற வெப்பன் சேலஞ்சுனா இவ்வளோ தாங்க தெரியும். ஓகே, இந்த காக்கா கிட்ட வந்து நம்ம வழக்கமாக பேச்சுவார்த்தை நடத்தி தான் வேலையை பார்ப்போம். ஆனால் அவர் வரந்த வழக்கம் போல் முரட்டு பிடிக்கிறாரு. அதனால பாய் பாய் சியூ கண்ணா. ஓகே, மேலே என்ன செடி? அதோ போறா கெழவி. என்னடா நம்ம கூப்பிடாமலே எல்லாம் வருதுங்க. ஏய் கெழவி கெழவி, ஏய் இங்கே பாரு, எங்க கண்ணெல்லாம் சிவப்பாயிடுச்சிங்க. காக்காவை சுட்டதில் வந்து என்னடா இது லாஜிக்கே இல்லை. அந்த செடி போட்டால் தான் வந்து நீங்கள் வந்து கோவம் படுவீங்க. சரி உங்க பேச்சு.